எங்க சிங்காசனத்திலே ஆட்டுக்குட்டியானவர் வந்தபோது மூப்பர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிரீடத்தை எடுத்து முன்னாடி வச்சுட்டாங்க. கிரீடம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? தலையில் அணியதானே. தலையில் அணிந்துட்டு இருந்த ஆண்டவர் அவங்களை அடிப்பாரா, தள்ளி விடுவாரா? இல்ல. அது அவர்களுக்கு கொடுத்த பரிசு, அவர்களுக்கு கொடுத்த பலன், பிரதிபலன். இதை நீ தலையில வச்சுக்கோப்பான்னு தான் கொடுத்தது. ஆனாலும் அவரை பார்த்ததும் அவங்களால அதை வச்சிட்டு இருக்க முடியல, அவருக்கு முன்னாடி இறக்கிட்டாங்க. இந்த ஆராதனை தான் பரலோகத்துல யோவான் கண்ட கேட்ட ஆராதனை. நம்மை தேவன் உயர்த்தி வைத்து அழகு பார்த்தது அந்த ஸ்தானத்தில் உட்கார. அதிலே ஏன் உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி எல்லாரும் சொல்றாங்க அவன் நிர்வாணமா? நிர்வாணமா இல்ல, நீங்க பைபிள் படிங்க. ராஜ வஸ்திரத்தை மாற்றி வைத்து விட்டு சணல் நூலை சிம்பிள் ட்ரெஸ்ஸ போட்டு வர்றாரு. அந்த ராஜ வஸ்திரத்தை போட்டுட்டு தாவீதுக்கு கூச்சமா இருந்துச்சு ராஜ வஸ்திரத்தை போட்டுட்டு நிக்கிறது. அதனால சணல் நூலை சாதாரணமானவனா ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து நின்னு எல்லாரும் மாதிரி நிக்கிறான். இவங்க முன்னாடி தன்னை நான் ராஜாவாக, அந்த ராஜாதி ராஜாவுக்கு முன்னாடி ராஜாவா நிக்கிறத அவனுக்கு கூச்சமா இருந்துச்சு. அவன் தன்னை தாழ்த்தினான். கர்த்தர் அவன் விளக்கை அணையாதபடி காத்து கொண்டார்.